அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. First Graduate Scholarship. இந்த ஃபஸ்ட் கிராஜுவேட் Scholarship யாருக்கெல்லாம் எலிஜிபிள், எவ்வளவு அமௌண்ட் கிடைக்கும், எவ்வளவு Scholarship அமௌண்ட் கிடைக்கும் அப்படிங்கிற டீட்டெயில் வீடியோ தான். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அன்பான வேண்டுகோள், இந்த வீடியோ நிறைய மாணவர்களுக்கு போய் சேரணும், அதனால் மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. இந்த ஃபஸ்ட் கிராஜுவேட் Scholarship முதல் பட்டதாரி ஊக்கத்தொகை எந்த கோர்சஸ்க்கெல்லாம் கிடைக்கும், என்ன அமௌண்ட் கிடைக்கும், இதில் என்ன எலிஜிபிலிட்டி கண்டிஷன் என்ன, ஒருவேளை ஒரு குழந்தைக்கு நான் அவைல் பண்ணலை, இன்னொரு குழந்தைக்கு அவைல் பண்ண முடியுமா, இது மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு எலிஜிபிளா, கவர்மெண்ட் கோட்டாக்கு எலிஜிபிளா, இன்கம் ஒரு கிரிட்டீரியா இருக்கா, இன்கம் கிரிட்டீரியா இல்லையா அப்படிங்கிற டீட்டெயில் வீடியோ தான். ஸோ இந்த ஃபஸ்ட் கிராஜுவேட் ஸ்காலர்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் இன்கம் ஒரு கிரிட்டீரியா கிடையாதுங்க. இன்கம் எவ்வளவு வேணாலும் இருக்கலாம், இன்கம் எவ்வளவு வேணாலும் இருக்கலாம். அடுத்தது ஃபஸ்ட் கிராஜுவேட் Scholarship கவர்மெண்ட் கோட்டாவில் போனால் மட்டும்தான் கிடைக்குங்க. மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு ஃபஸ்ட் கிராஜுவேட் Scholarship முதல் பட்டதாரி ஊக்கத்தொகை கிடைக்காது. கவுன்சிலிங் ப்ராசஸில் கவர்மெண்ட் கோட்டாவில் எடுத்துகிட்டு வரணும். அப்போது கவர்மெண்ட் காலேஜஸ்க்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும், ப்ரைவேட் காலேஜஸ்க்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும், எம்பிபிஎஸ்க்கு ஒரு மாதிரி இருக்கும், இன்ஜினியரிங்க்கு ஒரு மாதிரி இருக்கும். ப்ரொஃபஷனல் கோர்சஸ்க்கு மட்டும்தான் கிடைக்குங்க. MBBS, BDS, engineering courses, agriculture, BVSc, BSMS, Siddha, Ayurveda, அந்த மாதிரி ப்ரொஃபஷனல் கோர்சஸ்க்கு மட்டும்தான் கிடைக்குங்க. Arts colleges, science courses, commerce courses, இந்த மாதிரி ஆர்ட்ஸ் காலேஜஸில் படிக்கிறதுக்கான மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் இந்த ஊக்கத்தொகை கிடைக்காது. அப்போது இந்த Scholarship கிடைக்கணும் அப்படின்னா இன்கம் ஒரு கிரிட்டீரியா கிடையாது. அடுத்தது பேரண்ட்ஸோட குவாலிஃபிகேஷன் தான் ஒரு கிரிட்டீரியா. அப்போது அப்பா படிச்சிருக்கக்கூடாது, படிச்சிருக்கக்கூடாதுன்னா ஸ்கூல் எஜுகேஷன் படிச்சிருக்கலாம், டிப்ளமோ படிச்சிருக்கலாம், ஒரு டிகிரி படிக்கும்போது டிஸ்கன்டினியூ பண்ணியிருக்கலாம், பட் ஒரு டிகிரி வாங்கியிருக்கக்கூடாது. அதே மாதிரி கிராண்ட்ஃபாதர், அப்பா வகையில் இருக்கிற ஃபாதர், கிராண்ட்ஃபாதர், கிராண்ட் மதர் யாருமே பார்த்திங்கன்னா ஒரு பட்டப்படிப்பு படித்து முடித்து வாங்கியிருக்கக்கூடாதுங்க. அது டிகிரி டிஸ்கன்டினியூ பண்ணியிருக்கலாம், ஸ்கூல் ஸ்டடீஸ் பண்ணியிருக்கலாம், படிக்காமலும் விட்டுருக்கலாம். அதே மாதிரி அம்மா வகையில் அம்மா படிச்சிருக்கக்கூடாது. மாணவராக இருந்தால் மாணவியாக இருந்தாலும் அவங்க அம்மா படிச்சிருக்கக்கூடாது. கிராண்ட்ஃபாதர், கிராண்ட் மதர் படிச்சிருக்கக்கூடாது அப்படின்னா ஒரு பட்டப்படிப்பு படித்து முடிச்சிருக்கக்கூடாதுங்க. ஸ்கூல் எஜுகேஷன் படிச்சிருக்கலாம், டிப்ளமோ படிச்சிருக்கலாம், டிகிரி படிக்கும்போது டிஸ்கன்டினியூ பண்ணியிருக்கலாம். அடுத்தது அந்த ஸ்டூடெண்ட்டுடைய பிரதர் சிஸ்டர், பிரதர் வீட்டில் இருந்தாலோ சிஸ்டர் வீட்டில் இருந்தாலோ அண்ணன் தம்பி அக்கா தங்கை யாருமே ஒரு பட்டப்படிப்பை படித்து முடிச்சிருக்கக்கூடாது.
இப்போ ஒரு கேள்வி வரும், இப்போ படிச்சுட்டு இருக்காங்க சார், ஒரு கோர்ஸ் ஆர்ட்ஸ் கோர்ஸ் படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா இன்னொரு குழந்தைக்கு எலிஜிபிள், அது இந்த சைடும் டிகிரி படிக்கலை, இந்த சைடும் டிகிரி படிக்கலை, அந்த வீட்டில் ஒரு குழந்தை படிச்சுட்டு இருக்கு, ஒரு செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கு, இன்னொரு குழந்தைக்கு ஃபஸ்ட் கிராஜுவேட் Scholarship எலிஜிபிள் ஆனால் இப்போ ஆர்ட்ஸ் டிகிரி படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எலிஜிபிள், நீங்கள் ஒரு போனோஃபைட் சர்டிஃபிகேட் அந்த காலேஜில் வாங்கி கொடுக்கணும். இப்போ இன்ஜினியரிங், மெடிக்கல் ஏதாவது ஒன்று ஒரு மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் படிச்சுட்டு இருக்காங்க, ஃபஸ்ட் கிராஜுவேட் Scholarship அவைல் பண்ணலை, படித்து முடிக்கலை, அவங்க பிரதரோ சிஸ்டரோ படித்து முடிக்கலை, அப்போது அவங்க என்ன பண்ணணும், அந்த கல்லூரியில் ஒரு போனோஃபைட் சர்டிஃபிகேட் நாங்கள் முதல் பட்டதாரி ஊக்கத்தொகை நாங்கள் பெறலை அப்படின்னு ஒரு போனோஃபைட் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஃபஸ்ட் கிராஜுவேட் Scholarship கிடைக்குங்க. அப்போ இந்த ஃபஸ்ட் கிராஜுவேட் Scholarship கிடைக்கணும் அப்படின்னா அந்த பரம்பரையிலேயே அந்த குடும்பத்தினுடைய அப்பா வகை பரம்பரை, அம்மா வகை பரம்பரை, அவன் வீட்டில் அண்ணன் தம்பி அக்கா தங்கை யாருமே ஒரு டிகிரி வாங்காத பட்சத்தில் ஃபஸ்ட்டு குழந்தை தான் ஒரு பட்டப்படிப்பை படித்து முடிக்க போகிறாங்க அப்படிங்கிற கண்டிஷனில் ப்ரொஃபஷனல் கோர்சஸாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஃபஸ்ட் கிராஜுவேட் Scholarship கிடைக்குங்க. இந்த ஃபஸ்ட் கிராஜுவேட் Scholarship எத்தனை வருஷம் கிடைக்கும் சார் அப்படின்னா இன்ஜினியரிங் காலேஜஸில் படிக்கிறீங்கன்னா 4 இயர்ஸ் கிடைக்குங்க. அக்ரி படிக்கிறீங்க 4 இயர்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி மெடிக்கல் படிக்கிறேன்னா 4.5 இயர்ஸ் கிடைக்குங்க. ஏன்னா 4.5 years course duration, 1 year internship, 4.5 வருஷத்துக்கு கிடைக்கும். அப்போ கவர்மெண்ட் காலேஜஸில் கிடைக்குமானா கவர்மெண்ட் காலேஜஸ்லேயும் கிடைக்கும், ப்ரைவேட் காலேஜஸ்லேயும் கிடைக்கும். கவர்மெண்ட் காலேஜஸ்லேயும் கிடைக்கும், ப்ரைவேட் காலேஜஸ்லேயும் கிடைக்கும். ப்ரைவேட் காலேஜஸில் கவர்மெண்ட் கோட்டாவில் நீங்கள் செலக்ட் பண்ணி போயிருக்கணும், மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்கு not eligible அப்படிங்கிறத மீண்டும் புரிஞ்சுக்கங்க. இன்ஜினியரிங்கை பொறுத்த வரைக்கும் டியூஷன் ஃபீஸில் 50% கிடைக்குங்க. ஒரு சில courses accredited courses, நான் accredited courses, அந்த மாதிரி டியூஷன் ஃபீஸ் 50,000 இருந்தது அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்னா 25,000 கிடைக்குங்க. 25,000 Scholarship கிடைக்கும். இப்போ டியூஷன் ஃபீஸ் 55,000 இருந்தது அப்படின்னா 27,500 கிடைக்கும். அப்போ இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு 25,000 அல்லது 27,500 கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. பிடிஎஸை பொறுத்த வரைக்கும் 40,000 to 50,000 கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாகவே ப்ரைவேட் காலேஜஸில் டியூஷன் ஃபீஸில் 50% கிடைக்கும். அப்போ எம்பிபிஎஸை பொறுத்த வரைக்கும் டியூஷன் ஃபீஸ் 4.5 lakhs இருக்குது, 2.5 lakhs கிடைக்குமானா கிடைக்காதுங்க. என்ன நாம்ஸ் அப்படின்னா எம்பிபிஎஸை பொறுத்த வரைக்கும் 1.25 lakhs கிடைக்குங்க. 1.25 lakhs into 4.5 years, 4.5 வருஷத்துக்கு கிடைக்குங்க. பிஏ பொறுத்த வரைக்கும் 4 வருஷத்துக்கு கிடைக்கும். அப்போ இது யாருக்கு டைரெக்டாக அக்கௌண்ட்டுக்கு அனுப்புவாங்களா காலேஜுக்கு அனுப்புவாங்கன்னா காலேஜுக்கு தான் அனுப்புவாங்க, காலேஜுக்கு தான் அனுப்புவாங்க. இதில் ஒரு சந்தேகம் வரும், நான் ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ணுறேன் சார், ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ணும்போது இந்த அமௌண்ட்டை கழிச்சிட்டு வாங்கிக்குவாங்களான்னா ஒரு சில கல்லூரியில் வாங்குவாங்க. எம்பிபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி அவங்க வந்து ஃபஸ்ட் இயரில் கட்ட சொல்லிடுவாங்க. வருஷ கடைசியில் கவர்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் அதை நீங்கள் ரீஃபண்ட் பண்ணிக்கலாம், ரீஃபண்ட் அந்த கல்லூரியில் கொடுத்துருவாங்க. அப்போது ஜாயின் பண்ணும்போது மேக்ஸிமம் கல்லூரியில் கட்ட சொல்லுவாங்க. இன்ஜினியரிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு சில கல்லூரியில் வேண்டான்னு சொல்லிட்டு கடைசியில் கவர்மெண்ட்லேருந்து வந்ததுக்கப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க.
ஸோ அதே மாதிரி அக்ரிகல்ச்சர் எம்பிபிஎஸ்ல கவர்மெண்ட் காலேஜஸில் படிக்கிறீங்கன்னா டியூஷன் ஃபீஸில் 50% கிடைக்குங்க. ஜென்ரலாக டியூஷன் ஃபீஸில் 50% கிடைக்கும். ஸோ ப்ரைவேட் காலேஜை பொறுத்த வரைக்கும் 1.25 lakhs கிடைக்கும். இன்ஜினியரிங்க்கு 25,000, 27,500 இந்த மாதிரி கிடைக்கும். அக்ரிகல்ச்சருக்கும் கிடைக்குங்க. அதே மாதிரி பிவிஎஸ்சி வெட்டினரி சயின்ஸுக்கும் கிடைக்கும். அதே மாதிரி பிஎஸ்எம்எஸ், ஹோமியோ எல்லாமே எலிஜிபிள் தான். ப்ரொஃபஷனல் கோர்சஸ்க்கு எல்லாமே எலிஜிபிள் தான். அப்போது இந்த ஸ்காலர்ஷிப்பை பொறுத்த வரைக்கும், முதல் பட்டதாரி ஊக்கத்தொகையை பொறுத்த வரைக்கும் அந்த குடும்பத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் பட்டதாரியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ப்ரொஃபஷனல் கோர்ஸில் பட்டதாரியாக இருக்கணும். இப்போ ஒரு சந்தேகம் வரும், சார் அந்த ஸ்டூடெண்ட்டே ஒரு ஆர்ட்ஸ் டிகிரி படித்து முடிச்சிட்டாரு, இப்போது ஒரு மெடிக்கல் ஜாயின் பண்ணுறாரு அப்படின்னா கிடைக்காது. ஏன்னா அவரே ஒரு பட்டதாரி ஆகிட்டதுனால கண்டிப்பாக கிடைக்காது. இந்த சந்தேகங்கள் வருங்க. ஏன்னா நான் வந்து 7 பாயிண்ட் ரிசர்வேஷன் சட்டன் கேட்டகரியில் ஈவன் டிகிரி முடிச்சுட்டு கூட எம்பிபிஎஸ் படிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கிடைக்காது. அப்போது இந்த மாதிரி இந்த ஸ்காலர்ஷிப் டெஃபினட்டாக நிறைய குழந்தைகளுக்கு வாழ்க்கையில் ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறதுனால இந்த ஸ்காலர்ஷிப் சம்மந்தமாக உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். இரவு 9 முதல் 10:30 வரைக்கும் கேட்கலாம். 9363443685. மறக்காதீங்க. இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், அப்போ தான் நிறைய பேருக்கு சேரும். ஸோ இந்த மாதிரி மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.